சாலினி டிவி நேயர்களை மீண்டும் புன்னகை பண்ணை நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம். முந்தைய வாரங்களில் ஜாதகத்தில் திருமண தோஷங்களை பற்றியும் அதற்கான பரிகாரங்களை பற்றியும் நம்ம விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். இப்போது ஜாதகத்தின் மூலியமாக குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நாம் இப்போ பகிர்ந்துக்க போகிறோம். நிறைய பெற்றவங்களுக்கு பெற்றோர்களுக்கு இந்த கல்வி சம்பந்தப்பட்ட சில சந்தேகங்களும் பயங்களும் இருக்குது. அடுத்து அதாவது எஸ்எஸ்எல்சி முடித்ததுக்கப்புறமா ப்ளஸ் ஒனில் என்ன குரூப் சேர்க்கலாம், ப்ளஸ் டூ முடித்ததுக்கப்புறமா காலேஜ் என்ன குரூப் சேர்க்கலாம் அப்படிங்கிற பயம் நிறைய இருக்கிறது. இது ஜாதக ரீதியாக தெரியும் எந்த குரூப் எடுக்கலான்றது, இருந்தாலும் துல்லியமாலாம் தெரியாது. காரணம் என்னன்னா, இருக்கிறது நவகிரகங்கள் தான். ஒரு கட்டத்தில் இருக்கிறது ஒம்பது கிரகம் தான். ஆனால் நாட்டில் தொழில் அப்படின்னு பார்க்கும்போது கோடான கோடி தொழில்கள் இருக்குது. இத்தனை தொழில்கள் இந்த ஒம்பது கிரகத்துக்குள்ளே தான் அடக்கணும். அதே போல் கல்வினாலும் நூற்றுக்கணக்கான கல்விகள் இருக்குது. எந்த குரூப் எடுக்கிறது, எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறது, எது மேஜர் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த ஒம்பது கிரகத்துக்குள்ளேயே அடங்கும். அதனால் துல்லியமாலாம் யாரும் சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறாங்கன்னாக்கா அதை நம்பி நம்ம வந்து வீணாக போயிடக்கூடாது. நம்ம சொல்கிறது தெளிவாக சொல்கிறோம், ரொம்ப சிம்பிள் லாஜிக்கில் சொல்கிறோம். உங்களோட குழந்தைங்களுக்கு அடுத்து என்ன குரூப் எடுக்கலாங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு வழிமுறையாக இந்த ப்ரோக்ராம், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு அமையும். அதாவது மூணே மூணு பாயிண்ட்டு தான். குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் எந்த சப்ஜெக்டில் இருக்குன்னு பார்க்கணும். எந்த சப்ஜெக்டில், எந்த விஷயத்தில், எந்த துறையில் ஆர்வம் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவதாக இது எளிமையாக வருதா, ஈஸியாக அப்படின்னு பார்க்கணும். இது வருமா அந்த குழந்தைக்கு, இந்த சப்ஜெக்ட்டு அல்லது இந்த மேஜரு அல்லது இந்த துறை வருமா அப்படின்னு பார்க்கணும். மூணாவதாக இது பாசிபிலிட்டி இருக்கா, அதை இது சாத்தியமா, இந்த நம்மளால் முடியுமா அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு குழந்தைக்கு வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்குது. அவங்களுக்கு வருமா அப்படின்னு பார்க்கும்போது, இது ஈஸியாக அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மார்க்கை பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். நல்ல மார்க் வாங்குறாங்கன்னா கண்டிப்பாக வரும்னு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு. மூணாவதா இது சாத்தியமா, பாசிபிலிட்டி இருக்கான்னு பார்க்கும்போது அதுக்கான செலவு போன்ற வகையிலெல்லாம் செலவு, அந்த காலேஜ் இதை தேர்ந்தெடுக்கிறது, நம்மளுடைய குடும்ப சூழல், வசதி வாய்ப்பு, இவைகளெல்லாம் பார்க்குறது. அப்போ இது அடிபட்டு போச்சுனாக்கா அந்த குரூப் எடுக்க நம்மளால் முடியாது. அதை சார்ந்த துணை குரூப்புகள் ஏதாவது இருக்குமானாக்கா அதெல்லாம் பார்த்துக்கலாம். எம்பிபிஎஸ்ன்னு இல்லாமல் அடுத்து ஆர்த்தோ, டென்டிஸ்ட்டு, இந்த மாதிரி எது எதெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கிறாங்க. அப்படி தான் இது இந்த மூணே மூணு பாயிண்ட்டை வச்சுட்டா நீங்கள் எங்கேயும் போய் யாரையும் போய் கேட்க வேண்டாம், குழந்தைங்களை குழப்ப வேண்டியதில்லை, எந்த விஷயமும் இல்லை. நீங்களாவே முடிவு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஆகாது. வருமா வராதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஈஸியாக அல்லது ச கடினமாங்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. உங்களோட குழந்தைங்களை ஃப்ரீயாக படிக்க விட்டிங்கன்னா படித்து ரிசல்ட் வந்தால் ஒன் ஹவரில் அதுவே அதோடைய குரூப்பை வந்து செலக்ட் பண்ணி கூட வல்லமை இருக்கும் அந்த குழந்தைகள். பெரும்பாலான குழந்தைகள் அதை தேர்ந்தெடுத்துரும். மீதி குழந்தைகள் வந்து தன்னோட கலீக்ஸ் கூட இருக்கிறவங்கெல்லாம் எந்த குரூப் எடுக்கிறாங்க, எந்த காலேஜுக்கு போகிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தேர்ந்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரீட்டைன் பண்ண தக்க வைத்துக்கிறதுக்காகலாம் பண்ணுவாங்க. அதை மாதிரி இல்லாமல் பண்ணாகாமல் தனக்கு என்ன வரும், தனக்கு எது வந்திருக்குதுன்ற மார்க் ஷீட்டை பார்த்தாலுமே தெரிஞ்சிடும். அதை பார்த்து பண்ணிக்கிட்டாலுமே போதுமானது. அவங்களுடைய தெளிவான வாழ்க்கைக்கு அது வழி தரும். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கும் கல்வி ஸ்தானத்துக்கும் சம்பந்தம் இருந்தால் அவங்க படித்த படிப்பே அவங்களுக்கு வருமானத்தை ஈட்டும். ஒருவேளை அது சம்பந்தம் இல்லைன்னா அவங்களோட படிப்பு சம்பந்தம் இல்லாமல் அவங்களோட தொழிலோ அவங்களோட வருமானம் வேறு வகையாக இருக்கும். பத்தில் பாவியானாலும் அவனுக்கு நித்திய ஜீவன் சொல்லுவாங்க. லக்னத்துலேருந்து லக்னத்தை ஒன்றா கனெக்ட் பண்ணி எண்ணிட்டு வரும்போது பத்தாம் இடம் வருமான ஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு கிரகமாச்சும் இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் வாழ்நாள் முழுக்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதாவது யோகங்கள் இருக்கணும். யோகங்கள் அப்படின்னாக்கா ராஜயோகங்கள், தர்ம கர்மாபதி யோகம், தன கர்மாபதி யோகம் போன்ற பெரிய பெரிய யோகங்கள்லாம் இருக்குது. நீசபங்க ராஜயோகம் போன்ற பல யோகங்கள்லாம் இருக்குது. பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி யோகங்கள் ஏதாவது இருந்தால் யோகத்தின் அடிப்படையிலையும் வேலைகளும் வருமானங்களும் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து நீக்கும் நிலைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பத்தில் கிரகம் இருந்தால் தான் நன்மையை தரும். அப்படியும் இல்லை யோகமும் இல்லைன்னாக்கா கொஞ்சம் பலமாச்சு இருக்கணும் அந்த கிரகத்துக்கு. பத்தாம் இடத்துக்குரிய கிரகமானது எதுவோ அந்த கிரகத்துக்கு சில பலங்கள் இருக்குது. ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிற திரிகோண ஸ்தானம், அல்லது ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானம், அல்லது ஆட்சி உச்சம்ங்கிற பலம், இப்படி ஏதாவது இருக்கும் பட்சத்தில், அல்லது குரு பார்வை போன்ற சுபகிரக பார்வை, இவைகள்லாம் இருக்கும் பட்சத்தில் தான் அவங்களால நிலச்சி நீடித்து ஒரே தொழிலாக ஒரே வருமானமாலாம் ஈட்ட முடியும். அது இல்லாமல் நீங்கள் என்ன முட்டி மோதினாலும் பெரிய பலன்களெல்லாம் வராது, அல்லது வாய்ப்புகள் இருக்காது. ஒரே தொழிலையோ ஒரே முதலாளிக்கிட்டேயோ ஒரே கம்பெனிலேயோ ஒரே இடத்துலையோ சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவ்வளோ இருக்காது. இதெல்லாம் அனுசரித்து பார்க்கணும். முக்கியமாக தொழில் ஸ்தானம் கெடுமன்னா ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய கிரகங்கள் சம்மந்தப்பட்டால், ஆறு ப தொழில் ஸ்தானத்தில் சம்மந்தப்பட்டால் தொழில் கெட்டு போகும், அல்லது கல்வி ஸ்தானத்தில் சம்மந்தப்பட்டால் கல்வி கெட்டு போகும். ஆக ஜாதகத்தில் க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு சனியும் புதனும் முக்கியமான கிரகங்கள். ரெண்டாம் இடம் நாலாம் இடம் முக்கியமான இடங்கள். ரெண்டுங்கிறது ஒரு சீர்கல்வி, நாலுங்கிறது உயர்கல்வி. அதனால் ரெண்டாம் இடத்துக்குரிய ஸ்தானமும் பலமாக இருக்கணும், அந்த கிரகங்கள் பலமாக இருக்கணும். சனி பகவான்றது ஒரு மெமரி கிரகம்னு சொல்லலாம். ஞாபக சக்தி ரொம்ப முக்கியம் கல்விக்கெல்லாம். இன்றைய காலத்து கல்வி அப்படி தான் இருக்குது. மனப்பாடம் பண்ணுற கல்வியாக இருக்கிறதுனால சனி பகவான் தயவு உள்ளவங்க தான் பெரிய கல்வியமானா அவங்க வந்து மிளிர்றாங்க, அவங்க வந்து புகழ் பெறுறாங்க. அதே போல் புத்தி, புத்திக்கு கிரகம் சரஸ்வதியோட கிரகம்னு சொல்ல போனால் அது புதன். புதன் நல்லா இருந்தால் தான் அயகிரிவர், சரஸ்வதி போன்ற அனுகிரகங்கள் நிறைய கிடைக்கும். அந்த கிரகங்கள் எது நல்லா இருக்கும், அந்த புதனும் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு பலன் இருக்கும். இந்த ஜாதகத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் ச சரியா இல்லைன்னா இந்த ராசிக்கல் போடுறது அல்லது கோவிலுக்கு போகிறது போன்ற விஷயங்களை பயன்படுத்தி கல்வியை பலப்படுத்திக்கலாம். ஆக கல்விக்கு தேவையான முக்கியமான இதுன்னு தொல்லை பண்ணக்கூடாது. பெரியவங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா, பக்கத்து வீட்டில் தெரிஞ்ச ஐடியா அவங்க எடுத்துட்டாங்க, நம்ம சொந்தக்காரங்க இதை எடுத்துட்டாங்க, அந்த குரூப் எடுத்துட்டாங்க, அதே குரூப்பை இவங்களும் எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் தொல்லை பண்ணக்கூடாது. எது யாருக்கு வருமோ அதை தான் செய்யணும். வருங்கிறது எப்படி தெரியும்னாக்கா மார்க்லேயே தெரிஞ்சு போயிடும். இதுக்கு முந்தைய வகுப்புலலாம் என்ன மார்க் எடுத்தாங்களோ அதான் வரும்னு அர்த்தம். எப்பவுமே ஏதாவது ஒரு முறை மிஸ் ஆனால் பரவாயில்ல, எப்பவுமே மிஸ் ஆகிட்டு இருந்ததுனாக்கா அது வராது. வராததை போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது. என்ன சப்ஜெக்ட் வருதோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு முடிவு பண்ணிக்கலாம். எது ஆர்வம் இருக்கோ, எது வரும், திரும்பவும் சொல்கிறேன், எது ஆர்வம் இருக்குன்னு முதல்ல பார்க்கணும், எது வரும்னு பார்க்கணும். அடுத்ததாக என்ன குரூப் எடுத்தோம்னா பாசிபிலிட்டிஸ், நம்மளால் எது முடியும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். வணக்கம், மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி.